வணக்கம். வானிலையும் அறிவியலும் வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகிறது? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 11 புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கப்படுவதற்கு காரணம், பலர் வானிலை அறிவியல் பூர்வமாக இல்லை, அறிவியல் பூர்வமாக மேலும் விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறீர்கள். அதாவது ஏற்கனவே அறிவியல் அதிகமாக போகிறது என்று மிக மிக முக்கிய விஐபிக்கெல்லாம் அறிவியலை கொஞ்சம் குறைத்து வானிலையை, மழை தகவல்களை மட்டும் தெரிவிங்கள் என்று பலர் கேட்டுக்கொண்டார்கள். அதன் மூலமாக குறைத்தேன். குறைத்த பொழுது கூட காற்று எங்கிருந்து வருகிறது, குளிர்காற்று, வெப்ப காற்று, வெப்ப நீராவி எல்லாம் படங்கள்ல வரைவதற்கு நேரத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதில் செலவிடுவதை காட்டிலும் வானிலை அறிக்கையை மட்டும் கொடுங்கள் போதும் என்றார்கள். அதனால்தான் நான் அந்த படத்துல எந்தவித தகவலையும் குறிப்பிடுவதில்லை. ஆனால் நான் வானிலை அறிக்கை தொடங்குவது 91, 1991. குற்றம் சொல்பவர்களுடைய வயதை நினைத்து பார்க்கணும், அவருடைய வயதை நினைத்து பார்க்கணும். 91 எங்கே இருந்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைத்து பார்க்கணும். 1991 வானிலை அறிக்கைக்கு எந்த விண்டி ஆப் இருந்துச்சு? வெறும் ஹிந்து நாளிதழில் 4ஆம் பக்கத்தில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் வரைபடமும் அதுல குறைந்த அழுத்தம் தாழ்வு அழுத்தம் எங்கே இருக்குங்கின்ற ஒரு வரைபடம் மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் என் கைக்கு கிடைக்காது. அந்த காலத்தில் இருந்தே வானிலை அறிக்கை துல்லியமா சொல்லி வர்றோம். ஆனால் காலநிலை பருவநிலை மாறுபாடு காரணமாக, பூமி வெப்பமடைந்ததன் காரணமாக பல்வேறு சவால்களை சந்தித்து வருகிறோம். அவ்வளவுதான். ஆரம்ப கட்டத்துல தமிழ்நாடு முழுவதுமே சீரான தென்மேற்கு பருவமழையும் சீரான வடகிழக்கு பருவமழையும் ஒரு காலத்தில் கொடுத்தது. நாளடைவில் அது ஒதுக்கி ஒதுக்கி பெய்ய தொடங்கியது. மாவட்ட வாரியான வானிலை அறிக்கை கொடுக்க தொடங்கினோம். பிறகு ஒன்றிய வாரியாக, வட்டார வாரியாக, பிறகு கிராம வாரியாக, பிறகு தெரு தெருவாக வானிலை அறிக்கை மாறியது. ஊருக்கு ஒரு புறம், ஒரு ஊரிலேயே ஒரு புறம் மழை இருக்கிறது, ஒரு பக்கம் வெயில் அடிக்கிறது என்று பல்வேறு விதமான வானிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே வானிலை அறிக்கையை ஆரம்பத்திலிருந்து அறிவியல் பூர்வமாக படங்கள் மூலமாக, படங்களிலே வரைபடங்கள் மூலமாக வண்ணமிட்டு, வண்ணத்தாள்களிலே வண்ண பென்சில்கள் கொண்டு வண்ணமிட்டு நிகழ்வுகளை குறிப்பிட்டு தேநீர் கடை வானிலை தகவல் என்று அப்பொழுதே, அதாவது 2011-12 2008 நிஷா புயலுக்கே நாம வானிலை அறிக்கையை வரைபடம் மூலம் விளக்கினோம். 2008. அதற்கு முன்பு இருந்த அனைத்து புயல்களுமே, ஒடிசா சூப்பர் புயலுமே வரைபடங்கள் மூலமாகத்தான் கையால் வரையப்பட்ட, அதாவது outline map, India map, world map, Asia map, இதை வச்சு தான் நம்ம வரைபடம் வரைஞ்சி வானிலை அறிக்கையை அறிவியல் பூர்வமாக விளக்கினோம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இப்பொழுது கைக்கு வரைபடம் வரைவும் நேரத்தை எளிமையாக்க பல்வேறு அதாவது செயலிகள் இருக்கிறது, அதிலிருந்து எடுத்துக்கொள்கிறோமே தவிர செயலியை பார்த்து வானிலை அறிக்கை சொல்வதல்ல. 50 வானிலை மாதிரிகள் இருக்கிறது, 50ம் 50 மாதிரியாக காட்டும். 50 மாதிரியும் நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? நம்முடைய ஆய்வறிக்கைக்கு எந்த படம் ஒத்து வருகிறதோ அதை எடுத்துக்கொள்வோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வதில்லை. நமக்குன்னு ஒரு முடிவு இருக்கும், இது இங்கே தான் வரும்னு இருக்கும். அது எந்த மாதிரியான படம் எங்கே எப்பொழுது கிடைச்சதோ பழைய படமும் எடுத்துக்கொள்வோம், இப்போ உள்ள படத்தையும் எடுத்துக்கொள்வோம். படம் வரைவதற்கு எளிமையாக விளங்கும் விதமாக சுழன்று கொண்டிருக்கும் ஒரு வீடியோவாக காணொலியாக காட்டுவதற்காகத்தான் அதை எடுக்கிறோமே தவிர அதை பார்த்து நாம் வானிலை அறிக்கை சொல்வதில்லை. அப்படி சொன்னால் இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச வானிலையாளர்கள்லாம் இப்போ லானினா வந்து முடிவுக்கு வந்து எல்னினோ வரப்போகுது, எல்னினோ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? எல்னினோவுக்கு வாய்ப்பு இல்லை, லானினா தான் தொடரும், வந்த நடுநிலை தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆக வறட்சி என்பதற்கு வழி இல்லை, அனல் காற்று என்பதற்கு வழி இல்லை, மழை பொழிவு கோடையிலும் தொடரும் என்று சொல்லிட்டு இருக்கோம். வெயில் அடித்தாலும் சராசரி வெயில் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். 104 டிகிரிக்கு போகாது கடந்த ஆண்டு போல் நினைத்துக் கொள்ளுங்கள் சொல்றோம். நாம ஒரு தேதியை குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் அவர்கள் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக. ஆகவே குடியரசு தினம் வரைக்கும் எதுக்கு சொல்றோம்? அது எளிதாக அவர்கள் மனதில் பதியும். பொங்கல் வரைன்னு எதுக்கு சொல்றோம்? பொங்கல் நாள் வரைன்னா பொங்கல் மனதில் பதியும் என்பதற்காக. ஆகவே ஒவ்வொரு நிகழ்வும் நீண்டகால அறிக்கை எல்லாமே கடல் வெப்பம், கடல் நீரோட்டத்தை கொண்டுதான் நாம் கணிக்கிறோம். கடல் நீரோட்டத்தை உலக வானிலையாளர்கள் எடுத்துக்கொள்ளாத காரணத்தினாலதான் டிட்வா புயல் இலங்கை அருகே உருவாகும் என்று கணிக்க தவறி இறுதியில டிட்வா புயல் இலங்கை அருகே உருவாக போகுது, இலங்கையை தாக்க போகுதுன்னு இறுதியா இலங்கைக்கு வானிலை அறிக்கை கிடைக்க தாமதப்படுத்தி அவர்களுக்கு பேரழிவு ஏற்படுத்திய தொடங்கிய பொழுதுதான் அந்த புயல் பருத்தியே அறிவித்தார்கள். ஆகவே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கடந்த ஆண்டு கடந்த பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் தென்னையெல்லாம் தலைகீழாக மட்டை தொங்கிய போது கூட நாம் சொன்னோம், கேரளாவிற்கு 2018 வெள்ளம் வரப்போகிறதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வறட்சி எல்லாம் தீரும் என்று சொன்னோம். ஆரம்பத்தில் அணைகள்லாம் நிரம்பி இல்லாமல் காலியாக இருந்தது, அணை நிரம்புமா என்றார்கள். இப்ப பல ஆண்டுகளாக அணை நிரம்பியே இருக்கிறது. அமராவதி நிரம்புமா என்று கேட்டார்கள், நிரம்பியே இருக்கிறது. PAP எல்லாமே பாசனத்துக்கு பயன்படக்கூடிய வகையிலே மழை பொழிவு அமைந்திருக்கிறது. சில இடங்களிலே மழை ஒதுக்கி கொண்டிருக்கிறது, அங்கே பாசன பகுதி இல்லை என்பதன் காரணமாக கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிறது. பெரும்பாலும் கேரள எல்லையோரம் மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே பெய்யும் என்று சொன்னால் அங்கே பெய்கிறது. வார்த்தைகளில் நிறைய அர்த்தம் இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் தூறல் நனைக்கும் மழை என்று நிறைய அர்த்தம் இருக்கிறது. ஆகவே இப்பொழுதெல்லாம் வானிலையோடு இணைத்துத்தான் சொல்கிறோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய வானிலை அமைப்பை பார்த்தால், அதாவது கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி கடுமையான பனிப்பொழிவு, சென்னை விமான நிலையத்தில் கூட விமான போக்குவரத்துல பாதிப்பு ஏற்பட்டது. ஏன்? ஆந்திர பகுதியில உயரழுத்தம் நீடித்தது. உயரழுத்தம் என்பது என்ன? மேலடுக்கிலே இருக்கக்கூடிய குளிர்காற்றை கீழ் நோக்கி குடை போல் இறக்குவது, அதுதான் உயரழுத்தம். உயரழுத்த காற்று குளிர்காற்று மேலிருந்து கீழே தமிழ்நாட்டின் தரையில் இறங்குகிறது. அதே வேளையில இமயமலையிலிருந்து அதாவது குளிர்காற்று வங்கக்கடலில் இறங்கி தமிழ்நாட்டில் வந்து ஏறுகிறது. அது எதுக்கு போகுது? நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி குளிர்காற்று பயணிக்கிறது. ஆக உயரழுத்த காற்றும் கீழே அழுத்தப்படுகிறது, குளிர்காற்றும் தமிழ்நாடு ஏறுகிறது. இவை என்றும் குளிரும் குளிரும் இணைந்து மூடுபனியாக மாறியது. அதை நாம ஏற்கனவே சொன்னோம். அதற்கப்புறம் இந்த குளிர்காற்று மூடுபனி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக விலகினாலும் கொஞ்சம் பனிப்பொழிவு இருக்கும், குளிர் நிலவும், குளிர் வானிலை நிலவும் சொன்னோம். வரக்கூடிய 12ஆம் தேதி வரை குளிர் நிலவும், பிறகு குளிருக்கிடையே தூறல் வரும்னு சொல்லியிருக்கிறோம் 13ஆம் தேதி. காரணம் என்ன? இப்பொழுது உயரழுத்தமானது ஒடிசா பக்கம் விலகி இருக்கிறது. ஒடிசா பக்கம் உயரகி இருக்கிற காரணத்தினால மேலிருந்து இறக்கக்கூடிய அந்த குளிர்காற்று தமிழ்நாடு வந்து சேரவில்லை, ஆந்திர பகுதியோட தெற்கு பகுதியோட நின்று விடுகிறது. தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பகுதியோட நின்று விடுகிறது. அங்கே மூடுபனி காணப்படுகிறது, அங்கே குளிர் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் குளிர் மட்டும் நிலவுகிறது. கொஞ்சம் வடக்கே போனால் கொஞ்சம் மூடுபனி இருந்தாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விமான போக்குவரத்தை பாதித்தளவு இருந்த மூடுபனி போல் இல்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
இதே நிலை தொடரும் 12ஆம் தேதி நாளை வரை. நாளை மறுநாள் கிழக்கு காற்று நுழையும், மேகமூட்டங்கள் உண்டாகும். வட தமிழ்நாட்டிலே குளிர் முழவும், டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டிலே கிழக்கு காற்று நுழையும் பொழுது குளிர்காற்றும் கிழக்கு காற்றும் இணைந்து மேகமூட்டம் உண்டாகும். ஏன் அதிகமான சதவீதத்தில் குளிர்காற்று இருந்தால் மழையாக மாறாது, மேகமாக மாறி அப்படியே கம்முன்னு இருக்கும். இரண்டும் சரிசமத்தில் கலந்தால், அதாவது நீராவியை நீராக மாற்றுவதற்கு போதுமான அளவிலே குளிர் இணைந்தால் அது மழையாகவும் மாறும். அதுலேயும் அது சற்று சதவீதம் கூடுதலாக இருந்தால் தூறலாகவும், சரிசமத்தில் இருந்தால் அது மழை மேகமாக மாறும், மழையாக மாறும். ஆகவே எல்லாமே இரு காற்று இணைவில் இருக்கிறது என்பதை அறிவித்ததே நாம் தான். மழை எப்படி பொழிகிறது என்பதை அறிவித்ததே, அதை உலகுக்கு தெளிவாக விளக்கியதே எல்னினோ லானினோ குறித்து தெளிவாக விளக்கியதும், நியூட்ரல் ஐஓடி, அதாவது positive IOD, negative IOD, neutral இவையெல்லாம் விளக்கியதும், குழம்பி போயிருந்த கண்ணை கட்டிவிட்டது போல் இருந்த நிலையில பசிபிக் பெருங்கடல் வெப்ப வேறுபாடு தான். அமெரிக்க பக்கம் வெப்பம் இருந்திருந்தால் அது லானினா, இந்தியா பக்கம் வெப்பம், அதாவது ஆசியா பக்கம் வெப்பம் இருந்திருந்தால் அது எல்னினோ, சாரி மன்னிக்கவும், ஆசியா பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தால் அது லானினா, அமெரிக்க பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தால் அது எல்னினோ என்று நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே வெப்பம் உயர்ந்தக்கூடிய இடத்துல தான் நிகழ்வுகள் உருவாகும். வெப்பம் உயர்ந்தால்தான் நிகழ்வு வரும். அதனாலதான் ஆசியா பக்கம் வெப்பம் உயர்ந்தால் அது லானினா என்கிறோம். லானினா இருந்தால்தான் மழைப்பொழிவுக்கு நிகழ்வு உருவாக்கி அனுப்புவோம். இப்பவும் லானினா தான் தொடருது, லானினா தான் தொடருது. வலுவான லானினாவாக நீரோட்டம் வலுவாக கொண்டு வந்து ஏற்றி கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக பிலிப்பைன்ஸ் வழியாக, புருனேக்கு தெற்கு புறம் வழியாக, அப்படியே ஜாவா வழியாக, சுமத்ரா வழியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு ஒன்றன் பின் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இது மார்ச் வரை தொடரும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில வரக்கூடிய இந்த 13ஆம் தேதி தூறலை கொடுக்கக்கூடிய நிகழ்வு நிறைவடைந்த பிறகு குளிர்காற்று வர தொடங்கிடும். மீண்டும் உயரழுத்தம் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும். மீண்டும் 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை அவ்வப்பொழுது மூடுபனி மழை இருக்கிறது. 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை அவ்வப்பொழுது மூடுபனி வரும். ஒரு சில நாட்கள் மூடுபனி வட தமிழ்நாடோட நிறைவுபடும், ஒரு சில நாட்கள் தெற்கு ஆந்திராவோட நிறைவு பெறும், ஒரு சில நாட்கள் தென் தமிழ்நாடு வரை மூடுபனி கொடுக்கும். காரணம் என்னன்னா உள் மாவட்டங்கள் வரைக்கும். காரணம் என்னன்னா உயரழுத்தம் இருக்கும் இடத்தை பொறுத்து தான் மேலிருந்து அழுத்தக்கூடிய காற்று தரையை தொடும் இடம் எங்கே அமைகிறதோ அங்கே மூடுபனி அமையும். விஜயவாடா அருகே இருந்தால் சென்னை வரை மூடுபனி, கொஞ்சம் தெற்கே வந்து ஓங்கோல் வரை வந்து உயரழுத்தம் அமைந்தால் அப்போ டெல்டா வரை மூடுபனி, இன்னும் கொஞ்சம் தெற்கே வந்தால் தென் மாவட்டங்களுக்கு மூடுபனி.
வெறும் உயரழுத்தம் மட்டும் இருந்தால் பனிப்பொழிவு மட்டும் இருக்கும். கிழக்கு காற்றும் வந்தால், அதான் சரி மன்னிக்கவும், வட இந்திய குளிரலையும் வந்தால் குளிருடன் மூடுபனி இருக்கும். கிழக்கு காற்று வந்தால் மழை, அதாவது மேகமூட்டத்துடன் கூடிய மூடுபனி இருக்கும். திடீரென்று மேகம் விலகி மழையாக மாறும். நீங்கெல்லாம் புரிஞ்சிருக்கீங்க, மழை பெய்யக்கூடிய நாள்ல கூட சில நாள் மூடுபனி இருந்திருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா உயரழுத்தமும் இருக்கும், வட இந்திய குளிரலையும் வரும், கிழக்கு காற்றும் வரும். மூன்றும் இணையும் பொழுது மூடுபனி இருக்கும். மூடுபனி விலகிய பிறகு மேகம் உருவாகும், வெப்பம் கிடைத்த பிறகு. இவையெல்லாம் அறிவியல் தானே, தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அடுத்தவர்களை மனவேதனைப்படுத்தும்படி எந்தவித வார்த்தையும் சொல்லாதீர். தயவு செய்து வானிலை அறிக்கை நம்முடைய விவசாய மக்களுக்காக நான் சொல்கிறேன். அதை நாம் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக, எதிர்காலத்தில் திட்டமிடுதல் வகுத்தல் என்பதற்காகத்தான் நம்ம சொல்றோம். ஆகவே வரக்கூடிய நாட்கள்ல அறிவியலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் அதாவது 13ஆம் தேதி மேகமூட்டம், தூறல் வானிலை கடலோரம், அதற்கு பிறகு கிழக்கு காற்று நுழையும் பொழுது கிழக்கு காற்றோட வேகம் கடலோரம் மட்டுமே இருந்து உள்ளே நுழையாமல் வட இந்திய குளிரலையும் உயரழுத்தம் இருக்கும் பொழுது பனிப்பொழிவும் மூடுபனியும் இடையில் வரும். 19ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கிழக்கு காற்று நுழையும். அப்பொழுது குளிர் வானிலை தொடங்கும். 20ஆம் தேதி கூடுதல் குளிராகும். 21ஆம் தேதி தூறல் நனைக்கும் மழைகளாக மாறும். தாழ்வு பகுதி நெருங்கி வந்து மழையை கொடுக்க தொடங்கும். 20ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று நுழைய, தாழ்வு நிகழ்வு நுழைய, அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டிற்கு வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கிழக்கு காற்றையும், கிழக்கு காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் வருது. சுழன்றால் நிலநடுக்கோட்டு பகுதியும் காற்றையும் கொண்டு வரும், குமரி கடல் காற்றையும் கொண்டு வரும், அரபிக்கடல் காற்றையும் கொண்டு வரும். ஆகவே மூன்று கடல் காற்றும் வரும் பொழுது நிகழ்வோட தன்மை தீவிரமடையும் பொழுது மழை பொழிவோட அளவு கூடும். அது வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதிக்குள் ஒரு சில நாட்கள் அமைய இருக்கிறது. எது எப்படியோ 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை மழை வானிலை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக 19ஆம் தேதிக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யுங்கள். அதற்கு அடுத்தது மார்ச் 1 6ஆம் தேதி வரை அறுவடை செய்யுங்கள். அதற்கு பிறகு எப்படி அடுத்த நிகழ்வு பின்னாடியே வந்துட்டு இருக்கு பாருங்க. நீங்க எல்லா நிகழ்வுகள், செயற்கைக்கோள் படங்கள் எல்லாமே காட்டுது. அடுத்த நிகழ்வு எங்க இருக்கு? இன்றைய தேதியில சுமத்ரா தீவு அருகே ஒண்ணு வந்திருக்கு, அடுத்தது தென்சீன கடல்ல ஒண்ணு வந்திருக்கு, பிலிப்பைன்ஸ் அருகே ஒண்ணு இருக்கு, பசிபிக் பெருங்கடல்ல மேலும் உருவாவதற்கு சாதக அமைப்பு இருக்கிற காரணத்தினால்தான் அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே மார்ச்சிலும் இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். இனிமேல் தெளிவான வானிலையுடன் அறிவியல், அறிவியல் இணைந்த வானிலை இந்த வாரம் எப்படி ஆய்வறிக்கை இருக்கும். நன்றி.